ஓம் குருவே எல்லாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது சோழி பிரசன்ன ஜோதிடர் உங்கள் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது கடனை அடைத்து பொருளாதார வாழ்வினில் மேன்மை பெறக்கூடிய மைத்ரேய முகூர்த்தங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்போது வருகின்றன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் கடன் அடைப்பதற்கான முகூர்த்தங்கள் மற்றும் வாகனம் வாங்குவதற்கு, தங்கம் வாங்குவதற்கு, சொத்துகள் வாங்குவதற்கு ஒவ்வொரு சிறப்பான முகூர்த்தங்களை பதிவிட்டு வருகின்றோம். மேலும் ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளையும் சேர்த்து பதிவிட்டு வருகின்றோம். ஆக பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். பொதுவாக இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் கடன் இல்லாமல் நாம் வாழ்வதென்பது இதாகவே இருக்கின்றது. இன்று இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைகளில் அதை மீட்டெடுத்து நம்மை நாம் கடன் இல்லாமல் வாழ்ந்தோம் என்றால் அது மிகப்பெரிய புண்ணியத்திலும் புண்ணியமாக கருதப்படுகின்றது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடன் வாங்கி அதிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கோடி அன்பர்களும் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற வீடியோ பதிவினை பதிவிட்டிருக்கின்றேன். அந்த பதிவினை முதலில் பார்த்துவிட்டு வல்லமை வாய்ந்த இந்த மைத்ரேய முகூர்த்தமானது இந்த 2025 பிப்ரவரி மாதத்தில் எப்போது வருகின்றன என்று பார்த்தீர்கள் என்றால், முதல் மொத்தம் 2 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவதாக 4/2/2025 தை மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10:54 AM முதல் மதியம் 12:35 PM முதல் மேஷ லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் வருகின்றது. இரண்டாவதாக 20/2/2025 மாசி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை நள்ளிரவு 11:43 PM முதல் அன்று நள்ளிரவு 1:49 AMக்குள் விருச்சிக லக்னமும் அனுச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் வருகின்றது. நள்ளிரவு நேரத்தில் இந்த முகூர்த்தங்கள் வருகின்றன. நான் எவ்வாறு பணம் செலுத்துவது என்று கேட்டீர்கள் என்றால், இப்பொழுது நாம் அனைவருமே ஆன்லைன் மூலம் பணம் செலுத்தும் பழக்கத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றோம். ஆக நீங்கள் கடன் வாங்கியிருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஆன்லைன் மூலம் நீங்கள் இந்த நேரத்தில் பணம் செலுத்தி பதிவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த முகூர்த்தங்களை நீங்கள் பயன்படுத்தி வரும் பொழுது உங்கள் கடன் சுமைகள் நன்றாக குறைந்து பொருளாதார வாழ்வினில் நீங்கள் மேன்மை பெறுவீர்கள், செல்வ செழிப்பினை பெறுவீர்கள், வளம் அடைவீர்கள், நலம் அடைவீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க செல்வ செழிப்புடன். அடுத்தது ஒரு இனிய பதிவில் சந்திப்போம். நன்றி.